ஏங்க என்னதான் எப்படி தான் vijay போட்டாங்க, எம்ஜிஆர் கொள்கை, எம்ஜிஆருக்கு உருவாக்கிய கட்சி அதிமுக இருக்கு.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த புயல் மையம் கொண்டிருக்கு மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல தம்பி, தம்பி புயல் மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு இந்த இடத்துல மையம் கொண்டு இருக்க மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் எங்கே இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணுறோம் அங்கே வந்து மக்கள் கடல் கூடிடுறாங்க. இவர் என்னதான் சொன்னாலும் சரி, படத்தில் காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு போகலாமே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. ஏங்க என்னதான் எப்படி தான் vijay போட்டாங்க, எம்ஜிஆர் கொள்கை, எம்ஜிஆருக்கு உருவாக்கிய கட்சி அதிமுக இருக்கு. ஐம்பத்தி மூணு ஆண்டு காலமாக கட்சி நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னைக்கு பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில் மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கிறார். இன்னைக்கு அவர் பார்த்தா எங்கே பார்த்தாலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு அற்புதமான வரிகளை கொண்டு பேசி மக்களை கவர்ந்து வருகிறார். இந்த புயல் மையம் கொண்டிருக்கு மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல தம்பி, தம்பி புயல் மையம் கொண்டிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு இந்த இடத்துல மையம் கொண்டிருக்க மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் எங்கே இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணுறோம் அங்கே வந்து மக்கள் கடல் கூடிடுறாங்க. இப்போ என்ன கொங்கு மண்டலத்தில் போயிட்டு இருக்கார், வலம் வந்தார் நேற்று முந்தநாளும் பார்த்தா அது என்ன மக்களா கடல் அலையா அப்படின்னு பார்க்க முடியலை. மதுரைக்கு வந்தார். மதுரை ஒரு மற்றொரு சித்திரத்தில், நீ எல்லாரும் மனசாட்சி பிராம மற்றொரு சித்திரத்தில் மாதிரி நான்கு தொகுதியிலும் அவ்வளோ ஒரு கூட்டம். நான்கு சேர்த்து வைகை ஆற்றில் நம்ம நடத்தியிருந்தோம்னா சுந்தரராஜ பெருமாள் எப்படி க வைகை ஆற்றில் எழும்போது எவ்வளோ மக்கள் எழுச்சி இருக்குமோ அதே மாதிரி ஒரு எழுச்சி இருந்திருக்கும். நான்கு தொகுதியில் நடத்துங்கன்னு சொன்னதுனால நம்ம ஒரே இடத்துல நடத்தணும். அது மாதிரி எங்கே போனாலும் மக்கள் சிறப்பு இருக்குது. இப்போ அதிமுகவுடைய சிறப்பு இன்னைக்கு மக்கள் வரவேற்கிறாங்க. எனவே அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி, அவருடைய கொள்கையை தாங்கியிருக்கிற கட்சி, தலைமை இன்றைக்கி ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பட்டிருக்க கட்சி இருக்கும்போது இவர் என்னதான் சொன்னாலும் சரி படத்தில் காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு போகலாமே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு பொதுச் செயலாளர் பதில் சொல்வார், நான் சொல்ல விரும்புவதில்லை.
பிரச்சார பயணத்துல கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அதிக தளர்வும், அதே போல எதிர்கட்சிகளுக்கு கொஞ்சம் அதிக கட்டுப்பாடும் இந்த அரசு விதித்துட்டு வருது.
பொதுவாக இந்த அரசை பற்றி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இந்த மாதிரி ரொம்ப ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சியாளர் ஆட்சியில் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த மரியாதை கொடுக்கணும், எல்லாருக்கும் அந்த ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு மக்களுடைய குறைகளை தான் எடுத்து சொல்ல போகிறாங்க. அரசாங்கத்துக்கு ஒரு எடுத்து கூறுகிற வகையில் தான். இப்போ எங்கள் தலைவர் காலத்தில் எங்கள் புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் இருபத்தி நாலாயிரம் போராட்டங்கள் நடத்தினாங்க. இதே திமுக இம்மன்றால் போராட்டம் போராட்டம். ஏங்க டாஸ்மாக் அடைக்கணும் மூடணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க கருப்பு சட்டை போட்டு.
ஏறாத மின் கட்டணத்துக்காக க போராட்டம் பண்ணாங்க. இவங்க வந்து இப்போ ஏற்றிட்டு க வருஷம் வருஷம் ஆறு சதவீதம் ஏற்றுறாங்க திமுக. இப்படிலாம் செஞ்சாங்க. அவங்க அவங்க ஆட்சியில் இன்றைக்கி என்னென்னா எதிர்கட்சியெல்லாம் முடக்க பார்க்குறாங்க. இதெல்லாம் முடக்க முடியாது.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.